ஸோ நம்ம நேயர்களில் வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொஷினாக போட்டிருக்காங்க சார். அது வந்து எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கேள்வி தான் அது. தலகாணி வந்து எந்த ஹைட்டில் வச்சு படுத்து தூங்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நானுமே எங்கள் ஹாஸ்டல், நான் ஹாஸ்டலில் தான் இருக்கேன். நிறைய பேர் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் 2, 3 2 தலகாணி வச்சு படுத்துருக்கவங்களையும் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே. ம்.
அவங்களுக்குலாம் கழுத்து வலி வந்ததில்லை. ஆனால் டாக்டர்ஸ் வந்து தலகாணியே இல்லாமல் படுக்கிறது நல்லது அப்படின்றாங்க. ஸோ தலகாணி வச்சு படுத்தா நல்லதா, இல்லை வைக்காமல் படுத்தா நல்லதா, இல்லை ஹைட்டில் வச்சு படுக்கணுமா?
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. ஒரு ரொம்ப நல்ல கேள்வி இது.
ஆ.
ஏன்னா இது நேயருக்கே வந்து டவுட் வந்திருக்குன்னு நெனைக்கிறேன். ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்மளுடைய கழுத்தோடைய அமைப்ப தான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஸோ நம்ம கழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா, பிரைமரி ஒரு கர்வேச்சர்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து லார்டோசிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
கழுத்து எப்பயுமே இப்படி வளைஞ்சிருக்கும்.
ஓகே. ம். ம்.
சரிங்களா? இது வந்து நம்ம குழந்தையா இருக்கும்போது உருவானது. குழந்தையா இருக்கும்போது நம்ம தவழுவாங்க இல்லையா குழந்தை.
ம்.
அப்ப குப்புற படுக்க வச்சு குழந்தைய நம்ம விளையாட விடும்போது, அந்த குழந்தை தலையும் காலையும் லிஃப்ட் பண்ணும். அப்போ வந்து டெவலப் ஆனது தான் அந்த கர்வேச்சர்.
ம்.
ஸோ அது வந்து நம்மளுடைய வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கும். நம்ம டில் டெத் வரைக்கும் இருக்கும்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
ஸோ இந்த கர்வேச்சர் வந்து என்னென்னா, நம்ம எழுந்து நடக்கும் பொழுது அந்த கர்வேச்சரோடைய அமைப்பு வந்து அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து கொஞ்சம் வளைஞ்சு தான் இருக்கும். ஏன்னா ஹெட்டோடைய வெயிட்டை வந்து அது பேர் பண்ணும்பொழுது அதுக்கேற்ற மாதிரி அலைன்டாக மாறி உங்களுக்கு அந்த ஸ்பைனல் கார்டு உள்ளே இருக்குது, நர்வ்ஸ் வெளியே வருது, இதெல்லாமே வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் அந்த அலைன்மெண்ட் இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த அலைன்மெண்ட்டை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, அந்த சுற்றி இருக்கிற கழுத்தை சுற்றி இருக்கிற தசை நார்களை வச்சு நம்ம அந்த கழுத்தை மூவ் பண்ணும்பொழுது ஃபர்தராக அது டிஸ்டர்ப் ஆகாத இருக்கணும்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? அந்த அலைன்மெண்ட்டு அதே அலைன்மெண்ட்டில் இருக்கணும். அதே சமயத்தில் நம்ம வேலையும் செய்யணும். இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு நம்மளுடைய பலதரப்பட்ட வேலைகளை நம்ம இருக்கோம். நீங்கள் கேட்டிங்க இல்லையா, ஒருத்தவங்க வந்து தலையணி ஹைட்டாக வைக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு வலி இல்லைன்னு.
ம். ம்.
அவங்களாம் எப்படிப்பட்ட வேலை செய்வாங்கனாக்கா, அவங்க அதிகமாக குனிஞ்சிட்டு வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுடைய இடுப்பு பகுதியை குனிஞ்சு ஒரு விவசாயம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா.
ஓகே. ம். ம். ம்.
மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஹைட்டு தான் வைப்பாங்க தலைகாணி. ஏன்னா அவங்க குனிஞ்சிட்டு ஒரு நாற்று நடுறாங்க, ஒரு களை பறிக்கிறது, அப்புறம் வந்து ஒரு ஆண்களை பொறுத்த வரைக்கும் அந்த அண்டை வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க, மண்வெட்டியை வச்சு வெட்டுவாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உடம்பு வந்து இப்படி ஃப்ளாட்டாக போயிடும், தலை மட்டும் தூக்குன மாதிரி வேலை செய்வாங்க. அப்போ இப்படி வேலை செய்கிறவங்களுக்கு வந்து அவங்க நைட்டில் படுக்கும்பொழுது என்ன ஆகும், தலையணை ஹைட்டை வச்சா தான் அதை காம்பன்சேட் பண்ண முடியும்.
ஓகே. <coughs> ம். ம்.
ஆனால் நம்ம இங்கே இருக்கிற என்ன பண்ணுறோம், சிட்டியில் எல்லாரும் இப்படி உக்காந்துக்கிட்டு இப்படி குனிஞ்சிடுறோம்.
ம். Okay. Okay. ஆ.
So அப்போ தலை வந்து கீழே குனிஞ்சிட்டு கம்ப்யூட்டரை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து அவங்களுக்கு நைட்டில் போய் மறுபடியும் தலையணை ஹைட்டை வச்சாங்கன்னா கண்டிப்பாக நரம்புகள் வந்து பாதிப்படையும், வலி வரும், டிஸ்கும் டிஸ்டர்ப் ஆகும்.
ஆ. ஓகே.
ஸோ இதுதான் முக்கியமான காரணமே. நீங்கள் தலையணி வெயிட்டு எல்லாருமே ஒரே மாதிரி வைக்கணுன்றது கிடையாது. ஆனால் அவங்கவுங்களுடைய உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிரைமரி கர்வேச்சரே இருக்காது.
ம். ம்.
லாஸ் ஆஃப் லார்டோசிஸ்ன்னு வரும். நிறைய எம்ஆர்ஐயில் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இல்லை எக்ஸ்ரேயில் பார்த்தீங்கன்னாலும் அந்த செர்விக்கல் ரீஜனில் C1 to C7 இருக்கிற அந்த முதுகெலும்புகள், சரிங்களா, வெர்டெப்ரஸ் வந்து அந்த கர்வேச்சர் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்கும் சில பேருக்கு, லாஸ் ஆஃப் லார்டோசிஸ்.
ஓகே. ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா they are very prone for the disc lesions.
Okay.
அப்போ அவங்க வந்து ஏதாவது ரொம்ப நேரம் தலகாணி அதிகம் வச்சாலும் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வரும். அவங்க வேறு பொசிஷனில் வந்து தலகாணி சைடில் படுக்கும்போது ரெண்டு தலகாணி வைக்காமல் கழுத்து தொங்கின மாதிரி படுத்திருந்தாலும் அவங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் வந்து இது வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய அவங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க தலகாணி யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை வந்துடுச்சுன்னா அது வந்து நாங்கள் வந்து மருத்துவர்கள்கிட்ட கேட்கும்போது நாங்கள் அதுக்கான பரிந்துரை கொடுப்போம்.
ம்.
இந்த மாதிரி தலகாணி யூஸ் பண்ணுங்கள், தின் பில்லோ யூஸ் பண்ணுங்கள், நீங்கள் ஷோல்டரை கவர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள், அந்த மாதிரி சொல்லும்பொழுது அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா ஃபர்தராக அவங்களுக்கு பிரச்சனை வராமல் பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் அந்த தலகாணியை பொறுத்த வரைக்கும். ஸோ தலகாணியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ரூல் வந்து ஸ்டாண்டர்ட் ரூல்லாம் கிடையாது. நான் வந்து இந்த தலகாணி வந்து ஹைட்டாக வைக்கக்கூடாதுன்றது இல்லை. அவங்களுடைய வேலை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க நைட்டில் படுக்கும்போது ஒரு ரிலாக்ஸ்டான பொசிஷனில் படுக்கும்போது தலகாணி வச்சிருந்தால அது பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து ஒரு கழுத்து வந்து அந்த அமைப்பு வந்து சரியில்லை அவங்களுக்குன்னும் போது கண்டிப்பாக அவங்க ஹைட்டு தலகாணி வச்சாங்கன்னா வலி வரும்.
ம்.
அப்போ அவங்க வந்து ஃப்ளாட் பில்லோ வச்சுக்கலாம். ஸோ ஆனால் இப்போ நிறைய வியாபார நோக்கத்தோடு வந்து சில தலையாணிகள்லாம் வருது நான் பார்க்குறேன்.
ஓகே. ம். ம்.
இப்போ அதெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் மருத்துவரை கேட்டுட்டு நீங்கள் வாங்குறது நல்லது. அதான் நான் சொல்ல முடியும்.
Okay sir. இப்போ தலகாணியே இல்லாம தூங்குறது நல்லதா?
கண்டிப்பாக தலகாணி இல்லாமல் தூங்குறதுன்றது பார்த்தீங்கன்னா யாருக்கு நான் சொல்லுவேனாக்கா, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் தலகாணி இல்லாமல் தூங்குனாலும் அவங்களுக்கு வந்து எந்த வலியும் வராது.
ம்.
ஏன்னா அவங்களுடைய டே டு டே லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணும்பொழுது அவங்களுடைய தசைநார்களை வந்து அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ நான் நைட்டில் தூங்கும்பொழுது அவங்க டீப் ஸ்லீப் போகும்போது அவங்களுடைய மோட்டார் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிரெயின் வந்து என்னென்னா நம்ம பாடியை வந்து எப்பயுமே கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கும்.
ம்.
நம்ம வந்து ஒரு உக்காந்துட்டு இருக்கோம்னா கூட நம்மளுடைய மசில்ஸை வந்து ஒரு ஆப்டிமல் டென்ஷன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் ஹோல்டு பண்ணுறதுக்கு.
ம். ம். ம்.
அப்போ நான் நீங்கள் படுத்துட்டிங்கன்னா பாருங்கள், குழந்தையெல்லாம் தூங்குச்சிங்கன்னா பாருங்கள், கையை தூக்குனீங்கன்னா டமால்னு கீழே விழுது இல்லையா?
ஆமா.
அப்போ அது என்ன அர்த்தம்?
ம்.
அப்போ அந்த கண்ட்ரோல் இல்லை, டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி கண்ட்ரோல் வந்து நம்மளுக்கு வந்து டிஸ்கனெக்ட் ஆகும்போது நல்லா டீப் ஸ்லீப்பில் போகும்போது உங்களுடைய நரம்பு நல்லா அஃபெக்ட் ஆகக்கூடாது, ஏதாவது கம்ப்ரெஷன் வரக்கூடாது.
ம். ம்.
அப்போ அந்த கம்ப்ரெஷன் வராமல் இருக்கும் யாருக்குன்னா நல்ல ஒரு உடற்பயிற்சி செஞ்சு நல்ல வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆப்டிமல் டென்ஷன் இருக்கும்.
ஓகே.
புரியுதுங்களா? மற்றவங்களுக்கு ஏற்கனவே டீஜென்ரேஷன் இருக்கவங்களுக்கு, ஒரு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு, ஒரு வந்து தேய்மானம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ஸ்பாண்டிலைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது நெக்கில் அப்படின்னும் போது அவங்களுக்குலாம் கண்டிப்பாக வந்து ப்ராப்ளம் வரும். தலையணை இல்லாமையோ இல்லை வந்து அவங்க ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான பொசிஷனில் தூங்குனாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வலி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அது வந்து அவங்க வந்து அவங்களுடைய உடலுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க பயன்படுத்திக்கணும்.
கண்டிப்பா. அப்போ ஸ்கூல் பசங்கலாம் வந்து தலகாணி இல்லாம தூங்குறது பெட்டர்ன்னு.
அப்படி கிடையாது.
ஏன்னா அவங்க
ஸ்கூல் பசங்களும் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
அவங்க யங் தானே, அவங்களுக்கு வந்து டீஜென்ரேஷன்லாம் எதுவும் இருக்காது.
ஓகே.
உங்களுக்கு வந்து வேரண்டயராக உங்களுக்கு வந்து ஹீலிங்காக ஃபாஸ்ட்டாக நடக்கும். அவங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த தேய்மானம்ன்றது என்னென்னா ஒன்லி ஒரு இன்ஃப்ளமேஷன் வந்து அதுக்கப்புறம் டீஜென்ரேஷனாக மாறும்.
ம் ம்
அந்த டீஜென்ரேஷன்றது வந்து என்னென்னா அது ஒரு வியாதி மாதிரி ஆகிடும்.
ம்
அப்போ அந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு வராது.
ம்
ஒரு 16 வயசு 18 வயசு வரைக்கும்லாம் உங்களுக்கு 20 வயசு வரைக்கும் கூட அந்த அளவு யாருக்கும் ஒரு க்ரானிக்கான டிசீசஸ் வராது.
ம் ம்
நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ஆர்த்ரைட்டிஸ்ன்றது அந்த யங் ஏஜ்லலாம் அதிகம் வராது.
ம் ம்
ஒரு 40 வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு வருது இப்போ எல்லாம்.
ஓகே.
அப்போ அதனால் வந்து அந்த அதுக்கேற்ற மாதிரி அவங்க நல்ல ஒரு உடற்பயிற்சியோ விளையாட்டுல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதேமாதிரி உணவு பழக்க முறையும் நல்லா எடுத்துட்டாங்கன்னா, கரெக்டான பேலன்ஸ் டயட் எடுத்தாங்கன்னா பிரச்சனை வராது கண்டிப்பாக.
ஸோ உங்களுக்கு இதே மாதிரி கழுத்து வலி இல்லை கழுத்தில் எதனா பிடிப்பு, தசை பிடிப்பு அந்த மாதிரி இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் எங்கள் மயோகேருக்கு வந்து தேனாம்பேட்டில் மெட்ரோவுக்கு பக்கத்தில் இருக்கிற மயோகேருக்கு நீங்கள் வந்து உங்களுடைய சொல்யூஷன் நீங்கள் டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் நீங்கள் உங்களுக்கான கேள்விகளை சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம டாக்டர் வந்து உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன் சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதுக்கான மொத்த வீடியோஸுமே உங்களுக்கு வரும். ஸோ அடுத்த கேள்வியோட பார்க்கலாம். Until then, see you, bye.